இந்த கேள்வி செய்கிறதுக்கு பின்ன கழித்தல் சம்பந்தமான விளக்கம் எங்களுக்கு தேவை. பின்ன கழித்தல் சம்பந்தமாக ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது மூன்று இலக்க கழித்தல், மூன்று பின்னங்களை கழிக்கிறது அப்படின்னு விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நாங்கள் வளமையாக பார்க்கணும், இதை பார்ப்போம். போமா சம்பந்தமான அடிப்படை விளக்கம் தெரிஞ்சால் தான் இந்த கேள்விகள் நாலுமே செய்யக்கூடியதாக இருக்கும். போமா சம்பந்தமாக பின்ன கூட்டலில் நிறைய விளக்கமாக போட்டுட்டோம். அதனால் இதில் அந்த விளக்கமாக பார்க்க தேவையில்லை. கீழே இருக்கிற பகுதி எண்கள் சமனாக இருந்தால் நேரடியாக நாங்கள் கூட்டலாம், கழிக்கலாம், என்னவும் செய்யலாம். பகுதி எண்கள் சமனாக இருக்குது, அப்போ இதை அப்படியே செய்யலாம். நாங்கள் 6 மேல் 5 கழித்தல் 1 கழித்தல் 1. இப்போ 6 மேல் 5லேருந்து 1 கழிச்சா 4, 4லேருந்து 1 கழிச்சா 3. அப்போ 6 மேல் 3. இதை வேணும்டா சுருக்கி மேலே எங்களை மூன்றாவது சுருக்கணும்டா, மேலே எங்களை மூன்றாவது சுருக்கணும்டா 2 மேல் 1. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியும் செய்யலாம் நாங்கள். ரெண்டாவது கேள்விக்கு போமாசி தேவை. என்ன பிரச்சனைனா இங்கே 2 இருக்குது, இங்கே 6 இருக்குது, இங்கே 6 இருக்குது. போமாசி காண்றது எப்படி என்று நாங்கள் விளக்கமாக ஏற்கனவே பார்த்துட்டோம். அதனால் அந்த விளக்கத்துக்கு போயில. இதில் போமாசி வந்து 6. போமாசி எப்படி காண்றது பார்க்கணும்னா இதுக்கு முதல் கூட்டல் பின்ன மூன்று இலக்க கூட்டல் சம்மந்தம் அதில் விளக்கமாக போட்டிருந்தோம், அதை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் போமாசி வந்து 6. அதனால் 2 மேல் 1 கழித்தல் 6 மேல் 1 கழித்தல் 6 மேல் 1 எல்லாமே 6ஆக மாற்றணும். அப்போ 2 மூன்றாவது பிரிக்கினா தான் 6ஆக மாறும். அப்போ கீழே பிரிக்கினா மேலேயும் பெருக்கணும். இது போமாசி காண்ற முறை. போமாசி 6ன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா இருக்கிற பின்னத்தை போட்டுட்டு கீழே மூன்றாவது பிரிக்கினா மேலேயும் மூன்றாவது பெருக்கணும். இப்போ மேலே 3 கீழே 6 கழித்தல் 6 மேல் 1 கழித்தல் 6 மேல் 1. இப்போ கழிச்சு கொடுத்து விட்டா சரி. போமாசி 6 மேலே 3 கழித்தல் 1 கழித்தல் 1 விட வந்து 6 மேல் 3லேருந்து 1 கழிச்சா 2, 2லேருந்து 1 கழிச்சா 1. 6 மேல் 1 தான் இதுக்குரிய விட. இதுக்கு 6 மேல் 1, இதுக்கு 2 மேல் 1, அதாவது 6 மேல் 3. இதே மாதிரி மூன்றாவது நாலாவது கேள்வியும் பார்ப்போம் நாங்கள். மூன்றாவது கேள்வியை செய்தால் நாலாவது கேள்வி செய்யக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது கேள்வி பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை, இலகுவான கேள்வி தான். இப்போ நாங்கள் அதை பார்ப்போம். இதில் 2 இருக்குது, 3 இருக்குது, 6 இருக்குது. இந்த மூன்றுக்குமே போமாசி 6. அது எப்படின்னு நாங்கள் ஏற்கனவே பின்ன கூட்டலில் விளக்கமாக பார்த்துட்டோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். 6 தான் போமாசி என்று 2 மேல் 1 எழுதுவோம். அதே மாதிரி 3 கழித்தல் 3 மேல் 1, 3 மேல் 1 கழித்தல் 6 மேல் 1. 6 போமாசி என்று பார்த்தபடியாக 2 மூன்றாவது பிரிக்கினா தான் 6ஆம் மாறும். கீழே பிரிக்கினா மேலேயும் பெருக்கணும். பின்னத்தில் கீழே என்ன செய்ய செய்கிறோம் மேலேயும் அதை செய்ய செய்யணும். இதுக்கும் போமாசி 6என்றபடியாக 3 ரெண்டாவது பிரிக்கினா தான் 6ஆம் மாறும். 3 2 தான் 6. அதனால் இதையும் மேலே இருக்கிறது ரெண்டாவது பெருக்கணும். இப்போ போமாசி 6 எடுத்துட்டோம்.
ஆறின் மேல் மூன்றால் ஒன்றை பிரிக்கினா 3 கழித்தல் ஆறின் மேல் ஒன்றால் ரெண்டை பிரிக்கினா 2 கழித்தல் ஆறின் மேல் 1. இதை இனி போமாசியை சுருக்கி கொடுத்தா சரி. போமாசி வந்து 6 மேலே 3 கழித்தல் 2 கழித்தல் 1. இப்போ ஆறின் மேல் மூன்றுலேருந்து ரெண்டை கழிச்சா 1, ஒன்றுலேருந்து ஒன்றை கழிச்சா 0. எந்த ஒரு இலக்கத்தாலையும் பூஜ்ஜியத்தை வகுத்தா வரப்போகிற விட வந்து 0 தான். பூஜ்ஜியத்தை எதால் வகுத்தாலும் வரப்போகிறது 0 தான். பூஜ்ஜியத்தை எதால் பெருக்கினாலும் வரப்போகிறதும் 0 தான். ஆகவே இதுக்குரிய விட வந்து 0. ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரியக்கூடியதாக புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த கேள்வியை பார்ப்போம் நாங்கள். அடுத்த கேள்வி நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். நாலாவது கேள்விக்கும் போமாசி கண்டுபிடிக்கணும். போமாசி என்னன்னு கண்டுபிடிக்கணும். போமாசி கண்டுபிடிக்கிற பெரிய வேலை ஒன்றும் இல்லை. 3 3 5 மடங்கு எழுதி கண்டுபிடிக்கிறது தான். இப்போ இதுன்ற பார்த்தோம்னா 15ன்றது போமாசியாக வரும். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சின்ன பேசிக்காக பார்க்குறாங்களுக்கு புதுசாக இருக்கும், மற்றபடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு முதல் காணொலியில் விளக்கமாக போட்டபடியாக 15 போமாசி, அதனால் 15 வரணும். 3 15ஆக மாற்றணும். மூன்றின் மேல் 2 கழித்தல் மூன்றின் மேல் 1 கழித்தல் ஐந்தின் மேல் 1. இப்போ மூண்டையுமே 15ஆக மாற்றணும். மூண்டையுமே 15ஆக மாற்றி எழுத போகிறோம். மூண்டை எத்தனையா பிரிக்கினா 15ஆ மாறும். ஐந்தாவது பிரிக்கினா 15ஆ மாறும். கீழே பிரிக்கினா மேலேயும் பெருக்கணும். அதே மாதிரி மூன்று ஐந்தாவது பிரிக்கினா மேலேயும் ஐந்தாவது பெருக்கணும். ஐந்து எத்தனையா பிரிக்கினா 15ஆ மாறும். மூன்றாவது பிரிக்கினா மேலேயும் மூன்றாவது பெருக்கும். இப்போ 15இன் மேல் ஈர் மூன்று ஆறு, சாரி ஐந்தாவது பிரிக்கினாங்க. அப்போ ஈரஞ்சு 10. இலக்கங்களை சரியாக போடணும், இல்லாட்டிக்கு நாங்களே பிழை விட்டுருவோம். 15இன் மேல் ஐந்தாறு ஒன்று ஐந்தாறு பிரிக்கினா 5 கழித்தல் 15இன் மேல் மூன்று ஒன்றாக பிரிக்கினா 3. இப்போ போமாசி 15ஆ வந்துட்டுது. 15இன் மேல் 10 கழித்தல் 5 கழித்தல் 3. 15இன் மேல் 10ல் 5 கழித்தா 5, 5ல் 3 கழிச்சா 2. 15இன் மேல் 2 தான் மூன்றாவதுக்குரிய விடை. 15இன் மேல் 2. போமாசியை கண்டுபிடிக்கிறோம். இந்த மூன்றுக்கும் எது போமாசின்னு கண்டுபிடிக்கிறோம். 15ண்டா கீழே எத்தனையா பிரிக்கினா 15 வரும். ஐந்தாவது பிரிக்கினா மேலேயும் ஐந்தாவது பெருக்கிறோம். கீழே எத்தனையா பிரிக்கினா 15 வரும். ஐந்தாவது பிரிக்கினா மேலேயும் ஐந்தாவது பெருக்கிறோம். கீழே எத்தனையா பிரிக்கினா 15ஆம் ஆறு, மூன்றாவது பிரிக்கினா மேலேயும் மூன்றாவது பெருக்கிறோம். ஈரஞ்சு 10, ஓர் அஞ்சு 5, ஓர் மூன்று 3. 10ல் 5 கழிச்சா 5, 3 3 கழிச்சா 2. 15இன் மேல் 2 நாலாவதுக்குரிய விட. இதையே பயன்படுத்தி ஐந்தாவதுக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க. 3 5 3 3 இருக்குது. இதில் எது போமாசி வரும்? 15 தான் போமாசி வரும், அது எல்லாருக்கும் தெரியும். அதை பயன்படுத்தி சுருக்கி போட்டு இதுக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. நான் 2 விடை தான் இதுக்குள்ள எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. 15இன் மேல் 2 முதலாவது விட, அதே மாதிரி 15இன் மேல் 3 ரெண்டாவது விட. இதில் முதலாவது விடையா ரெண்டாவது விடையான்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். 15இன் மேல் 2ஆ 15இன் மேல் 3ஆண்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். 3 இலக்க கழித்த சம்பந்தமாக விளக்கமாக பார்த்துருக்கோம். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் நினைக்கிறேன். இதே மாதிரி கூட்டலில் விளக்கமாக போமாசி காண்றது எப்படி என்று விளக்கமாக பார்த்துருக்கோம். அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலிகளோடு சந்திப்போம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்கு அது பயனுள்ளதாக இருக்குமென்று உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.